இது டிஸ்ட்ரிக்ட் தென்காசியோ?
ஆமாம்.
ஆமாம்.
காரிசாத்தான் மலை. சில விஷயங்கள் புரிஞ்சுக்கங்க.
ம்.
சரி.
ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ம்.
இந்த மண் வளம் கண்டிப்பாக தெரியணும். நீங்கள் இது எது போட்டாலும் வரக்கூடிய மண்.
சரி.
அப்படியா?
அருமையாக. ஆமாம், நல்ல மண் வளம்.
சரி. ம்.
அதாவது களி அளவு 70-80% இருக்கும். மணல் வந்து கொஞ்சம் தான் இருக்கும்.
ஆமாம். சரி.
ஸோ எந்த பயிரும் நல்லா வளரும்.
ம்.
இங்கே உள்ள ஒரே பிரச்சனை தண்ணீர் அளவும் தரமும் இந்த ஏரியாவில் உள்ள பிரச்சனை.
சரி. ம்.
ஸோ மானாவாரிக்கு சூப்பரான மண் இது.
சரி.
ம்.
நிலத்தடி நீர் வந்து ரொம்ப பிராக்கிஷ் வாட்டராக, அதாவது கடினத்தன்மை 2000 3000லாம் இருக்கும் இந்த மாதிரி மண்ணில்.
ம். ம்.
ஒரு 800க்குள்ளே இருந்தால் நல்லது. நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ஏற்கனவே போர் போட்டிருக்கீங்க?
இல்லை,
பார்க்கல.
பார்க்கல.
நான் அதெல்லாம் எதுவுமே பார்த்ததில்ல.
ம்.
உங்களுக்கு குடிக்க முடியுது.
குடிக்கலாம்.
குடிக்க முடியாது. குடிக்கலாம்.
குடிக்க முடியுதுன்னா அது நல்ல தரமான தண்ணீர்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் இப்போ நல்ல விஷயம் அது. அது
நாங்கள் மினரல் வாட்டர் வீட்டில் குடிச்சிட்ருப்போம். ஆனால் போர் போட்டு இந்த தண்ணியை நாங்கள் குடிச்சிட்ருக்கோம்.
ஆமாம், இது விவசாயம் பண்ணுறது மண் வந்து கெட்டு போகலையே.
ம். ஆஹா.
ஆஹா, இல்லை இல்லை.
சரி, ஏன்னா நீங்கள் குடிக்க முடியுது அப்படின்னாலே அது வந்து ஒரு 500க்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
300லேருந்து 500க்குள்ளே அதனுடைய கடினத்தன்மை.
சரி சரி.
சரி.
நீங்கள் சாப்பிட்ற மினரல் வாட்டரு 45,
ம்.
ம்.
ஆற்று தண்ணி 100.
ம்.
ம்.
அதை விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு மோசமாக இருக்கும்.
சரி.
2000 3000ன்னு போயிட்டால் நீங்கள் அதை வச்சு விவசாயம் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
ம்.
அந்த காரிசாத்த மலையை பார்த்துக்கோங்க.
ம்.
கரெக்டாக வடமேற்கு தென்கிழக்குன்னு போயிட்டே இருக்கும் பாறை அமைப்பு. அதை வச்சு தான் இங்கே பாறை அமைப்பு. நமக்கு நிலத்தடி நீரோட்டமும் அதான். இப்போ உங்கள் இடத்துக்கு நேராக இங்கே வடமேற்கு திசையில் குளம் இருந்துச்சுன்னு வைங்களேன்,
ம்.
ம்.
மழை பெய்கிற தண்ணி டேங்க் இருந்துச்சுன்னு வைங்களேன், சூப்பர்.
ம்.
என்னம்மா?
ஓ.
அதனுடைய ரீசார்ஜிங் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கா?
சரிம்மா, சரி.
குளம் வந்து இந்த சைடு தான் இருக்குது. இந்த சைடு.
நமக்கு நேராக வடமேற்கு, வடக்கே வடமேற்கில் இருக்கணும்.
ஆமாம், இங்கேயும் இருக்குது. ஆமாம், இங்கேயும் இருக்குது.
ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லது.
இருக்குது இருக்குது இருக்குது.
இருக்கா? ம். ஏன்னா அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்ட்னு சொல்லுவோம், அது நமக்கு கிடைக்கும்.
அதான் நீங்கள் வந்துட்டு வரணும், வந்துட்டு வந்துட்டுங்க.
ஓ.
வாங்க வாங்க வாங்க. இந்த போட்டு வரணும்னா வாங்க.
உள்ளே ஒரு குடம் இருந்துச்சுடா, எங்கே எடுத்துட்டு
ம்.
குடம் உள்ளே இருந்துச்சுடா.
இந்த பந்தப்புள்ளி ரெட்டியார்பட்டியில் தான் ஒரு ஆளுக்கு
ஆமாம் ஆமாம், இங்கே தான்.
ஆமாம், இந்த சைடு.
கணக்கில்லாத போர்.
அப்படியா?
அந்த பந்தப்பள்ளி ஊர் ரோட்டு மேலே ஒரு வீடு உண்டு.
ம்.
லெஃப்டில் ஒரு ஊருக்கு ஒரு ரோடு போகும்.
சரி, இதில் போனால் நேராக அங்கே அங்கே போயிடலாம்.
ஆமாம், அங்கே குவாரி உண்டு, ரெண்டு சைடும் குவாரி.
ம். இருக்குது. ஆமாம்.
அது பக்கத்தில் உள்ள எலுமிச்சந்தோட்டம், 3 கிணறு, பல போர், 10க்கும் மேற்பட்ட போர், தண்ணியே கிடையாது.
ம் ம் ம். அப்படியா? ம்.
ஒரே ஒரு போர் தான், 4 இன்ச்சு ஈல்டு. இப்போ அதான் அது ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
அவர் பேர் மறந்துட்டேன். ஒரு 1.5-2 வருஷம் இருக்கும்.
ம்.
இந்த ஊர் ரெங்கசமுத்திரம் பஞ்சாயத்து,
ரெங்கசமுத்திரம் பஞ்சாயத்து காரிச்சாத்தான்.
பஞ்சாயத்து காரிச்சாத்தான்.
காரிசாத்தா பஞ்சாயத்து, தென்காசி மாவட்டம், சங்கரன்கோவில் தாலுகாவா
ஆ, திருவேங்கடம் தாலுகா.
திருவேங்கடம் தாலுகாவா? சரி. சரி,
ம்.
மறுபடியுமா? ஆமாம் ஆமாம்.
இப்போ முதல் ஸ்கேன் முடிஞ்சிட்டு 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வந்துட்டு, அதில் என்னன்னா இருக்கிற 2 அடையாளத்தை வச்சுருக்கோம்.
சரி. ம். ஆமாம்.
மீதி ஃபுல்லாக மிக மோசமான தண்ணி இல்லாத பாறை தான் அந்த ஏரியா.
சரி.
இருக்கிற பரவாயில்லாத 2 இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனும் 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 130 அடிக்கு ரிப்போர்ட் வரும். ஆழம் வந்து 200 மீட்டர் கொடுத்துருக்கோம்.
ம்.
சரி.
இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கு பாறை அமைப்பு, அதாவது வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அந்த காரிசாத்தா மலை மாதிரி தான் இங்கே பாறை அமைப்பு இருக்கும்.
ம் ம்.
அதனால் ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். அது உள்
இப்போ வந்து சார், அதில் வந்து இப்போ நீங்கள் தண்ணி அமைப்பு காட்டுனீங்களே, அதில் வந்து எத்தனை அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னு,
எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி வர வாய்ப்புங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவேன்.
அதுக்கு கீழே நம்ம போர் போட்டோம்னா அந்த தண்ணி கீழே போயிருமா சார்?
கீழே சேமித்து வச்சு நிச்சு நம்ம மோட்ரு போர் போடு.
அது ஸ்டோரேஜுக்காக போடலாம். நீங்கள் இப்போ
ம்
ஆ ஆ ஆ
ஒரு இடத்துல 80ல் தண்ணி வருதுன்னு வைங்களேன்,
ஆ.
ம்
அதை ஸ்டோர் பண்ணதுக்காக கூட ஒரு 200 அடி போடலாம், 300 அடி போடலாம்.
ம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் கேட்குறேன். ஒரு சில இடத்துல போட்டோம்னா தண்ணியெல்லாம் உள்ளே போயிடும்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
அது ட்ரை ஃப்ராக்சர் இருந்தால் சில இடங்களில் வரும். இந்த ஏரியாவில் அப்படி ஆயிருக்கா?
எங்கள் ஊர், இங்கே எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் ஊரில் ஆயிருக்கு.
இல்லை, நான் இப்போ கேள்விப்பட்டதில்லை.
உங்கள் ஊர் எந்த ஊர்?
சேத்தூர்.
நமக்கு சேர்த்து
சேத்தூர் தெரியுமா?
உங்கள் ரெண்டு பேருக்குமே சேத்தூர்.
ஆமாம், எங்கள் சேத்தூர்லேருந்து இங்கே
இங்கே இடம் வாங்கியிருக்கீங்களோ?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கு.
ஆமாம்.
உங்கள் சொந்த ஊர் இது கிடையாது.
ஆ
Very good.
ஆ.
சேத்தூருக்கு நான் அடிக்கடி வருவேன்.
அப்படியா?
சேத்தூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அந்த மலைக்கு அங்கிட்டுலாம் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கிணறு புது இருக்கிற கிணறை ஆழப்படுத்த சொன்னேன்.
ஆ ஆ.
ம் ம்.
நல்ல தண்ணி.
சேத்தூர்லேருந்து ஆதிபுத்தூர் கொண்ட ஐயனார் கோயில் இருக்குது.
ஆ,
அதில் அந்த பாஸ்ட்டு ஒட்டி
இந்த செட்டிப்பட்டியா
செட்டியார்பட்டி.
செட்டியார்பட்டிக்கு வந்தேன்.
செட்டியார்பட்டி. ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
சேத்தூருக்கே வாட்டர் போர்டு இப்போ அந்த இது தனியாக அவங்களுக்கு கிணறு வெட்டுறதுக்கு ஒரு 2 கிணறு கொடுத்தேன்.
ம் ம் ம்.
சேத்தூர் டவுன் பஞ்சாயத்து அது.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதே மாதிரி செட்டிப்பட்டிக்கு 2 கிணறு கொடுத்துருக்கேன்.
ம்
ஊருக்கு எல்லாம் வடக்க.
ம்.
உங்களுக்கு ஊருக்கு வடக்கு போல் நல்லா தண்ணி வளம் இருக்குது. இங்கிட்டு வர வர குறைஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
செட்டிப்பட்டிக்கே நான் அங்கே தான் கொடுத்துருக்கேன். ஒரு சாத்தனூர் அணைக்கட்டு இருக்குல்ல, அதுக்கிட்ட கிணறு கொடுத்துருக்கேன் செட்டிப்பட்டிக்கு.
ம் ஆமாம். அதில் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, போர் போட்டாச்சு, தண்ணி நல்ல தண்ணி கூட ஒரு 100 அடி போட, 50 அடி 100 அடி போட சொல்லிட்டாங்க அவங்க இடத்துக்காரங்க.
ம் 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 ம்.
போட்டாங்க. வர்ற தண்ணி பூரா கீழே வச்சு போரில் வெளியே வரல.
தம்பி, தண்ணி வந்து பூமிக்கு கீழே பாறை அமைப்பு எப்படி இருக்குன்னு யாராலும் கணிக்க முடியாது.
ம்
நான் ஜியாலஜிஸ்ட்டு, 35 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
நான் இதில் பெரிய மாஸ்டர்னு நான் இன்னும் சொல்ல வரல. ஒவ்வொரு இடத்துலையும் நான் புதுசு புதுசாக பாடம் படிச்சுட்டு தான் இருக்கேன். என்ன அந்த அளவுக்கு அது வந்து நுணுக்கமான அமைப்பு உள்ளே இருக்குது. எங்கே எந்த இடத்துல எவ்வளோ நீளத்துக்கு பாறை வெடிப்பு பிளவு கிடக்குங்கிறது
ம்
ம்.
நம்ம கணிக்க முடியாது. மேலே உள்ள பாறையை வச்சு இதில் தங்கம் வைரம் கிடைக்கும், தோரியம் கிடைக்கும், இன்னும் அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிப்போம். நிலக்கரி இரும்பு கிடைக்கும் அப்படின்னு.
ஓ ஓ ம்
தண்ணி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா பூமிக்கு கீழே உள்ள சிதைவு பாறை, வெடிப்பு பிளவு, அதில் தான் தேங்கி நிற்கும், இல்லைன்னா ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
மழை பெய்கிற தண்ணி பூமிக்குள்ளே ஊடுருவி போகுது இல்லையா, இந்த மண் தாண்டி ஊடுருவி போகும்போது எங்கே சிதைவு வெடிப்பு பிளவு இருக்கோ அதில் போய் தேங்கியிருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
அதான் இப்போ நம்ம காட்டுது.
அதை தான் இது ஸ்கேன் பண்ணி காட்டுது.
அந்த போர் போல் நான் கொத்தனார் தான் போட்டுக்கிட்டு இருக்க தண்ணி கீழே போயிடுச்சு, நிப்பாட்டாங்க.
ம் ம்
அதுக்கு வழி என்ன செஞ்சேன் அப்படின்னா, போர் எல்லாம் போட்டு வெளியே முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு 5க்கு 5க்கு 5 சட்டி சல்லி 4 சட்டி மணல் போட்டு நல்லா எவ்வளவு களிப்பாக போடணுமோ ஏற்றி போருக்குள்ளே உள்ளே காங்கிட்ட போட்டு உள்ளே எது அது போய் இல்லை நான் போட்டேன்.
ம் ம். விட்டாலும் அது கரைஞ்சிட்டு போயிட்டே இருக்கு. ஆனால் நிறைய போடணும்.
போட்டு எந்த அளவுக்கு வருது நிப்பாட்டியாச்சு.
வருது. சரி. ஆ.
நிப்பாட்டி அதுக்கப்புறம் ஒரு 10 அடி வரைக்கும் 50 அடி வரைக்கும் காங்கிட்ட உள்ளே போட்டாச்சு.
ம் ம்
போட்டு சவுண்டு எதுவும் கேட்கல. திரும்ப போரை போட்டு இது நம்ம நீர் மோட்டரை உள்ளே இறக்கி தண்ணியை போட்டோம்.
ம் ம்
போட்டு நிப்பாட்டின திரும்ப தண்ணிக்குள்ளே திரும்ப ஒரு மணிக்கிட்டு 10 ஆள் கூலி கொடுத்து திரும்ப ஒரு 30 அடிக்கு காங்கிரட்டை போட்டு தண்ணியை ஓரளவு காப்பாற்றி அந்த காங்கிரட்டு போடவும் தண்ணி நின்று போச்சு, அடவிட்டு போச்சு.
ம் ம். அந்த இது ஓகே, கீழே ட்ரை ஃப்ராக்சர் அடப்பட்டு போச்சு.
அப்படி அதுக்கப்புறம் தண்ணி பார்த்தீங்கன்னா
ம். எத்தனை அடி ஆழத்துக்கு காங்கிரீட் போட்டீங்க?
ஒரு 35 அடி 40 அடி போட்டோம்.
Okay okay.
ஆமாம். இன்னும் தண்ணி வந்த தண்ணி நின்ன உடனே ஒரு 2 இது போட போட ஒரு 3 2 ராடு இறக்கணுன்னு 20 அடியில் 2 ராடு இறக்கணுன்னே அதை கணிப்பு வச்சுக்கிட்டேன் நான்.
ம் ம்.
ஒரு 50.
இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு.
ம் ம் ம்
மேல் கசிவு கொஞ்சம்தான், ஆனால் கீழே போய் ஒரு பிரேக் வருது 125 மீட்டரில்.
ம் ம்
ம்
அதை உறுதி பண்ணுறதுக்காக அதுக்கு பேரலாக கொஞ்சம் தெற்க வச்சு இப்போ அந்த மூணாவது ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்
இப்போ இதில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று வந்து மேல் ஊற்று, இன்னொன்று கீழ் ஊற்று.
ம்
அது ரெண்டுமே இங்கே கிராஸ் ஆகுதான்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு மேலேயும் கீழேயுமா ஊற்று வந்துட்டுன்னு வைங்களேன்,
ம்.
ம்
அதை மாதிரி பெஸ்ட்டு பாயிண்ட் எதுவும் கிடையாது. அப்படி வந்ததெல்லாம் போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி வந்திருக்கு.
ம்.
இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனு பெஸ்ட்டாக இருக்கிறது அதே இங்கே ரிப்பீட் ஆகுதாங்கிறத உறுதி பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்கேன். அப்படி வந்துட்டுனா சூப்பர்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் தான். அதை போர் அடையாளத்தை எடுக்க சொல்லிட்டேன். இதான் செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, நல்லா அருமையாக இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டாவது ஸ்கேனில் ஆழமாக வரக்கூடிய பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். கரிசல் மண், மழையளவு குறைவு, பூவர் ரீசார்ஜிங், இதனால் ஓரளவுக்கு சுமாராவது தண்ணி வந்துடும். மற்றபடி அந்த ஃப்ராக்சருக்கு நிறையவே தண்ணி வரணும்.